இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப சத்தான சுவையான லட்டு ரெசிபியை தான் எப்படி பண்ணலாம்னு பார்க்க போகிறோம். நம்ம எலும்புகள் நல்லா வலுவாகிறதுக்கும், இடுப்பு வலி, முதுகு வலி இதெல்லாம் நாள்பட குறையிறதுக்கும், அதே மாதிரி இரும்பு சத்து, கால்சியம் சத்து அதிகம் இருக்கக்கூடிய கருப்பு உளுந்து உருண்டை எப்படி பண்ணலான்னு பார்க்க போகிறோம். இனிப்புக்கு கருப்பட்டியை சேர்க்க போகிறோம். இந்த சத்தும் சுவையும் நிறைந்த உளுந்து உருண்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு அகலமான பவுல் எடுத்துக்கிட்டு 3 கப்பு கருப்பு உளுந்து அளந்து எடுத்திருக்கேன். அதை நல்லா தண்ணி ஊற்றி ஒரு 4 டைம் நல்லா கழுவிக்கணும். கழுவி நல்லா தண்ணி இல்லாமல் வடிகட்டிக்கணும். இந்த மாதிரி நல்லா கழுவி எடுத்துக்குங்க. இது முழு உளுந்து, நீங்கள் உடச்ச உளுந்து கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ கழுவிட்டு வந்தாச்சு பாருங்கள், நல்லா தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சு அதில் உளுந்து சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். தண்ணி இல்லாமல் நம்ம நல்லா வடிச்சிட்டு இப்படி வறுத்தோம்னா ஊற வைக்கக்கூடாது, உடனே வறுத்துக்கணும். நம்ம கழுவிட்டு உடனே வறுத்துக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி ட்ரை ஆகி வறுப்பட்டு வந்துடும். நல்லா வறுப்பட்டு வந்தால் நல்லா வாசனை வரும் உளுந்து, நமக்கு தெரியும். அந்த வாசனை வந்தாவே நம்ம அதை எடுத்துடலாம். உளுந்து வந்து வறுபட்டுருச்சு அப்படின்னு தெரியும். நல்லா வாசனை வரும் உளுந்து வறுப்பட்டால். அதை பார்த்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எல்லா உளுந்தையும் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வேறு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம். அடுத்தது அதே கடாயில் கருப்பு கவுனி அரிசி ஒரு அரை கப் எடுத்திருக்கேன். அதையும் நம்ம வறுத்துக்கலாம். இது லைட்டாக வறுத்தா போதும், அதிகமாக இதை வறுக்க தேவையில்ல. நல்லா கை பொறுக்கிற சூடுக்கு சுருக்குன்னு வறுத்தா போதும். இதையும் வறுத்து வேறு தட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம். இப்போ சிகப்பரிசி எடுத்திருக்கேன். மாப்பிள்ளை சம்பா அரிசிங்கிறது சிகப்பரிசி. அதுவும் 1/4 கப் எடுத்து அதையும் நல்லா வறுத்துக்கலாம். இதுவும் நல்லா கை பொறுக்கிற அளவுக்கு சுருக்குன்னு வறுத்து எடுத்து வேறு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம். இப்போ 1 கப்பு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். அதையும் நம்ம லைட்டாக வறுத்துக்கலாம். இதுவும் நல்லா சூடானா போதும், உடனே நம்ம எடுத்துடலாம். இதையும் வேறு தட்டுக்கு மாற்றி நல்லா ஆற வச்சுக்கலாம். முதல்ல உளுந்தை மட்டும் தனியாக மிக்சி ஜாரில் சேர்த்தி அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்குங்க. இதை வந்து ஒரு அகலமான பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ நம்ம வறுத்து வச்ச கருப்பு கவுனி அரிசியும் சிகப்பு அரிசியும் பொட்டுக்கடலையும் சேர்த்து அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். இதையும் நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணிட்டு வந்துடணும். பாருங்கள், இந்த மாதிரி நைஸாக பவுட்ரு பண்ணிக்கணும். இப்போ எல்லாமே பவுலில் சேர்த்திக்கலாம். இப்போ நான் கருப்பட்டி எடுத்து வச்சுருக்கேன். கருப்பட்டி வந்து நல்லா பொடியாக தூள் பண்ணி அளந்துக்கலாம். நான் உளுந்து அளந்த அதே கப்பில் 4 கப்பு கருப்பட்டி அளந்து எடுத்திருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சு கருப்பட்டி அதில் சேர்த்து ஒரு 1/4 டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். கருப்பட்டி கரையிறதுக்கு மட்டும்தான் தண்ணி சேர்த்து கரைச்சிக்கலாம். இது வந்து பாகு பதம்லாம் தேவையில்ல, நம்ம கெட்டியாகவே கரைச்சிக்கணும். கருப்பட்டியில் மண் தூசெல்லாம் இருக்கும், அதனால் கரைச்சி வடிகட்டணும். அதனால் நம்ம கரைச்சிக்கலாம். கருப்பட்டி வந்து 4 கப்பு சேர்த்துருக்கேன். ஏன்னா இதில் வந்து இனிப்பு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். சர்க்கரை, வெல்லம், நாட்டு சர்க்கரையை விட இது இனிப்பு கம்மியாக தான் இருக்கும். அதனால் 4 கப்பு சேர்த்து நல்லா கரைச்சிக்கலாம். பாருங்கள், நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. பாருங்கள், நல்லா பொங்கி வருது, நல்லா கரைஞ்சிருச்சு கருப்பட்டி. இப்போ நாம் இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். இதில் நிறைய மண் தூசுலாம் இருக்கும், அதனால் வடிகட்டி எடுத்துக்கங்க. இப்போ நம்ம நல்லெண்ணெய் வந்து நான் ஒரு 1/4 லிட்ரு நல்லெண்ணெயை நல்லா சூடுபடுத்தியிருக்கேன். அடுத்தது இன்னொரு கடாயில் நெய் ஒரு 100 ml சேர்த்து சூடுபடுத்தி அதிலே ஒரு 2 கை முந்திரி பருப்பு சேர்த்து வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். நல்லெண்ணையும் லைட்டாக சூடு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அதிகமாக புகை வர்ற அளவுக்கு சூடு பண்ணக்கூடாது. நல்லெண்ணெயை லைட்டாக சூடு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ சுக்கு பவுட்ரு ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். உப்பு ஒரு சிட்டிகை சேர்த்து நல்லா கலந்துக்கலாம் மாவை. சுக்கு பவுட்ரு வந்து நல்லா ஜீரணத்தன்மையை கொடுக்கும், அதுக்காக தான் இதை சேர்த்துறோம். நல்லா கலந்து விட்டுக்கலாம் மாவை. இப்போ இதோட வெள்ளைப்பாகு லைட்டாக ஆறிடுச்சு. கை பொறுக்கிற சூடு தான் இருக்குது, அதனால் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். ஃபஸ்ட்டு கரண்டியில் கலந்துக்கலாம். கரண்டியை வச்சு நல்லா இப்படி கலந்துக்கலாம். கரண்டியில் கலந்துக்கிட்டு அப்புறமேட்டு நம்ம கை வச்சு கலந்துக்கலாம். ஏன்னா இப்போ லைட்டாக சூடாக இருக்கும் பாகு. இது வந்து நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சால் தான் உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. நல்லெண்ணெய் உங்களுக்கு பிடிக்கலைன்னா நீங்கள் நெய்யில் கூட உருட்டி கொடுக்கலாம். ஆனால் பாரம்பரியமாக செஞ்சு கொடுக்குறதுன்னு பார்த்திங்கன்னா இடுப்பு எலும்புக்கு அதுக்கெல்லாம் நல்லெண்ணெய் தான். அதனால் செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் தான் ரொம்ப நல்லதுங்க. வளர்கிற குழந்தைங்களுக்கு சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி டெய்லி ஒரு உருண்டை கொடுங்க. ரொம்ப சத்தானதும் கூட, உடம்புக்கும் வலுவானது. எல்லாருமே இதை சாப்பிட்லாம், குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும். இந்த மாதிரி எல்லா மாவையும் போட்டு நல்லா பிசைஞ்சுக்கணும். இப்போ எல்லா பாகும் சேர்த்தியாச்சு. அடுத்தது நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்து பிசைஞ்சுக்கலாம். இந்த மாதிரி பிசைஞ்சிக்கிட்டு பாருங்கள், இந்த மாதிரி பிசைஞ்சாச்சு. இப்போ நம்ம நெய்யில் வறுத்து வச்ச முந்திரியும் சேர்த்துக்கலாம்.
நம்ம உருண்டை பிடிச்சி பார்க்கலாம். அப்படி பிடிச்சி வரலைன்னா இன்னும் கொஞ்சம் கூட நல்லெண்ணெயோ இல்லை நெய்யோ சூடு பண்ணி சேர்த்தி நல்லா உருண்டை பிடிச்சிக்கலாம். உருண்டை வந்து நல்லா அழுத்தி பிடிக்கணும். நல்லா பிசைஞ்சிக்கிட்டு பாருங்கள், இந்த மாதிரி நல்லா உருண்டையை அழுத்தி பிடிங்க. அழுத்தி பிடிச்சிங்கன்னா நல்லா உருண்டை வந்துடும். அப்படி உருண்டை வரலைன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் நெய்யோ இல்லை நல்லெண்ணெயோ சேர்த்துக்குங்க. பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. நல்லா டேஸ்ட்டாகவும் சத்தானதும் கூட, டேஸ்ட்டானதும் கூட. சூப்பராக மணக்க மணக்க சத்தான கருப்பு உளுந்து உருண்டை ரெடி ஆயிடுச்சுங்க. என்ன தான் சாப்பிட்டாலும் உடம்பு சோர்வாக இருக்கா, அப்போ இதை டெய்லி ஒன்று சாப்பிடுங்க. ரொம்ப சத்தானது. 10 to 15 நாள் வெளியிலேயே வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், கெட்டு போகாது. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.